chennai மவுண்ட் ரோட்டையும் பிளாக்கர்ஸ் ரோட்டையும் இணைக்கக்கூடிய ரோட்டினுடைய கார்னர்ல ஒரு பெரிய ஹோட்டல் இயங்கி வந்தது. நாம் எத்தனையோ முறை இந்த மவுண்ட் ரோட்ல இந்த இடத்தை கடந்து போயிருப்போம். ஆனால் அங்கு ஒரு பெரிய ஹோட்டல், அதுவும் இந்தியா முழுவதும் பிரபலமான ஒரு ஹோட்டல் இயங்கி இருந்தது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பக்கிங்ஹாம் ரிச்சர்ட் அப்படிங்கிறவர் மெட்ராஸினுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்ட போது அவருடைய நண்பரான கார்சிகா நாட்டை சார்ந்த டான்சலி அப்படிங்கக்கூடியவரை அழைச்சிட்டு வர்றாரு. இந்த டான்சலி யார் அப்படின்னா அன்னைக்கு பிரபலமான ஒரு சமையல்காரர். அன்றைய ஆங்கிலேயர்களின் அரசு நிகழ்ச்சி அனைத்திற்கும் இவரின் சமையல்தான். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் பக்கிங்ஹாம் தன்னுடைய வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு சொந்த ஊருக்கே போயிட்டார். ஆனால் அவருடைய நண்பரான டான்சலி இங்கேயே தங்கிவிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் இப்போ இருக்கக்கூடிய மவுண்ட் ரோடு பிளாக்கர்ஸ் சாலையில் இணைக்கக்கூடிய இந்த இடத்துல தான் முதல் முதல்ல டான்சலி மைசோன் பிரான்சே அப்படிங்கக்கூடிய ஒரு தங்கும் விடுதியை உருவாக்குறாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் ஊட்டியில் ஒரு ஹோட்டலை துவங்குறாரு டான்சலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு chennai மவுண்ட் ரோட்டில், அதாவது இந்த பிளாக்கர் சாலையும் மவுண்ட் ரோட்டையும் இணைக்கக்கூடிய இந்த இடத்துல இயங்கக்கூடிய இந்த மைசோன் பிரான்சேயை இடித்துவிட்டு பிரபலமான ஒரு பெரும் ஹோட்டல் துவங்குவதாக அறிவிப்பு செய்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அதனுடைய பணிகளெல்லாம் முடிந்துவிட்டு பெரும் ஒரு ஹோட்டல் துவங்கப்படுது. இங்க தங்கும் விடுதி மட்டுமல்ல, உணவு அருந்தும் ஹோட்டலாக, ஐஸ்கிரீம் தயாரிப்பு தயாரிக்கக்கூடிய இடமாக, பலதரப்பட்ட இனிப்பு வகைகளும் இந்த ஹோட்டலுக்கு பின்னாடி ஒரு பெரும் தோட்டம் ஒன்றும் இருந்தது. அந்த தோட்டத்தில் அமர்ந்து டீ காஃபி குடிப்பதற்கு ஏற்றவாறு பெரும் தனி இடமும் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்தியாவில் எங்குமே கிடைக்காத மேற்கத்திய உணவுகள், வரும் வாடிக்கையாளர்கள் விளையாடி மகிழ பில்லியர்ட்ஸ் மேஜைகள். குறிப்பாக சொல்லணும்னா அன்றைய மெட்ராஸில் முதல் முதலாக மின்சாரத்தில் இயங்கக்கூடிய லிஃப்ட் இயக்கப்பட்டது இந்த ஹோட்டலில் தான். அது மாதிரி அனைத்து ரூம்லையுமே ஃபேனும் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலாக இருந்துச்சு. வாடிக்கையாளரை கவரக்கூடிய அளவுக்கு அந்த ஹோட்டல் இருந்ததால அன்றைய இந்தியா முழுவதுமே இந்த ஹோட்டல் பிரசித்தி பெற்றதாக அமைந்தது. அன்றைய மெட்ராஸ் ஆளுநராக யார் நியமிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு இந்த ஹோட்டல்ல இருந்து தான் உணவு ஆர்டர்கள் அரசு மூலமாக ஒப்படைக்கப்பட்டன. இந்த நிலையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தனது சொந்த ஊருக்கு போன டான்சலே அங்க உடல் பாதிக்கப்பட்டதால அவர் மீண்டும் மெட்ராஸுக்கு வரல. அதற்கு பிறகு இத்தாலி நாட்டை சார்ந்த பிரபலமான ஹோட்டல் பொசோட்டோ நிறுவனம் அதை எடுத்து நடத்தினாங்க. பிறகு இரண்டாம் உலக போருக்கு பிறகு அவங்களும் சொந்த நாட்டுக்கு போனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு இந்த இடம், இந்த ஹோட்டல் ஒவ்வொருவர்கிட்டையும் கைமாறி கைமாறி அதற்கு பிறகு பாட்டா சோறு முன்னும் அங்கே இருந்துச்சு. இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு வாக்குல அவர்களும் அந்த இடத்தை காலி பண்ணிட்டாங்க. இப்போ இந்த இடம் சுற்றுச்சுவர் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு இடமாக காட்சியளிக்கிறது.